வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம். ஸோ நம்ம போன ஞாயிற்றுக்கிழமையே சொல்லியிருந்தோம், இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து ரவீனா அவர்கள் அண்ட் அவங்க சம்பந்தமான அதிர்ச்சியான ஒரு விடயம் வெளியில வரும், பல பேர் ரவீனா அவர்களுக்காக பல குரல்கள் வந்து ஒலிக்கும் அப்படின்னு. ஸோ அது ஒலிக்க தொடங்கி இருக்கு. ஸோ அது என்ன அப்படி என்பதை பார்க்கலாம். அடுத்தது மணி மாஸ்டர் அவர்கள் கொடுத்த அதிர்ச்சி. இன்னைக்கு அவர் வந்து சோசியல் மீடியாவில் வீடியோ போட்டு கொண்டிருக்காரு. ஸோ சில பேர் சொல்றாங்க பிக் பாஸ் முடிஞ்சது அப்படின்னா அந்த ஃபேன் பேஸ் யாரு, அர்ச்சனா மேமோட ஃபேன்ஸ் தான் சொல்றாங்க. பிக் பாஸ் முடிஞ்சது அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த அவங்களுக்கான ரெஸ்பான்ஸ் இல்லாம போயிடும் அப்படின்னு. சத்தியமா இல்லை. உண்மையான மக்கள் ஃபேன் பேஸ் இருக்கிறவங்க இந்த ஒரு 5 சீசன் முடிஞ்சாலும் அவங்களுக்கான அந்த ரெஸ்பான்ஸ் வந்து அதிகமாக தான் இருக்கும், அது குறையாது. ஏன்னா மனிதர்கள் இயந்திரம் இல்லை, ஒருத்தரை நேசித்தா அவங்க கடைசி வரைக்கும் நேசிப்பாங்க. அப்ப இந்த பிக் பாஸ் சீசன் 7ல பிரதீப் அவர்களுக்கு அந்த ஃபேன் பேஸ் இருக்கு, மணி மாஸ்டர் அவர்களுக்கு அந்த ஃபேன் பேஸ் இருக்கு, ரவீனா அவர்களுக்கு அந்த ஃபேன் பேஸ் இருக்கு. ஸோ அப்போ மீதி நபர்கள் அப்படின்னா அந்த 19 கோடியில் வின் பண்ண அர்ச்சனா அவர்களுடைய ரசிகர்கள் ஏன் அப்படி சொல்றாங்கன்றதான் ஒரு டவுட்டா இருக்கு. சரி, மணி மாஸ்டர் அவர்கள் போட்டபடியம் என்ன சோசியல் மீடியால, அந்த அதிர்ச்சி என்ன அப்படி என்பதை வந்து நம்ம பார்க்கலாம், சரிங்களா? அடுத்தது சீஃப் பாத் அவர்கள் அவர் சொன்ன திடுக்கிடும் உண்மை. அப்புறம் இந்த Cooku with Comali season 5 so எப்படி யார் வின் பண்ணாங்க ஃபர்ஸ்ட் ரவுண்டு அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்க. ஸோ ஜோடி ஆயுர் ரெடி ஃபினாலே அது போன சண்டே மிட் நைட்டே வந்து எடுத்து முடிச்சிட்டாங்க. அதில் வந்து ரவீனா அவர்கள் வந்து ரவீனா அண்ட் விக்னேஷ் அவர்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ரன்னர் அப் அந்த அவார்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக எல்லா 100% அந்த டைட்டில் அடிக்க தகுதி இருக்கிற நபர் வந்து ரவீனா அண்ட் விக்னேஷ் அவர்கள். இப்போ ஜோடி பிபி ஜோடிகளில் வந்து அமீர் மாஸ்டர், இப்போ நம்ம அவர் வந்து ஒரு பர்ஃபெக்டான choreographer and dance master. Pavani அவர்களுக்கு டான்ஸ் வந்து பெருசாக தெரியாது. பட் அமீர் மாஸ்டர் அவர்கள் அவங்கள அந்த ஃபினாலே வர முதல் அழகாக அவங்களுக்கு நடனத்தை சொல்லி கொடுத்து அவங்கள ஒரு பக்காவான ஒரு பர்ஃபெக்ட் டான்ஸராக மாற்றினார். பிபி ஜோடிகளில் ஒன்னில் வந்து ஷாரிக் அண்ட் அனிதா அவங்களும் அப்படித்தான். ஷாரிக் அவர்கள் டான்ஸர், அனிதா அவர்களுக்கு டான்ஸ் வராது, அவர் அவங்கள வந்து அழகாக கொண்டு வந்தார். இங்கே ரவீனா அவர்கள் best dancer, best choreographer. Vignesh அவர்களும் best dancer, best choreographer. But அவர் வந்து ரவீனா அளவுக்கு தன்னை வளர்த்துக்கிட்டார். ஸோ இந்த ஜோடி ஆயிரடியிலேயே அந்த டேஞ்சர் சோனுக்கு வராத ஒரே ஒரு பேர் ரவீனா அண்ட் விக்னேஷ் தான். ஒவ்வொரு ரவுண்டுமே பெஸ்ட்டாக கொடுத்தது ரவீனா அண்ட் விக்னேஷ் தான். மீதி எல்லாருமே ஒரு டேஞ்சர் சோனுக்கு வந்திருக்காங்க. ஈவன் பிரஜ்வால் அண்ட் ரம்யா வந்து சொல்லப்போனால் எவிக்டே ஆயிருக்கணும் செகண்டோ தேர்ட் ரவுண்டு. அப்புறம் ஜஸ்டினா அப்புறம் அவருடைய பேர் தனுஷா, அவங்கெல்லாம் ஜிம்னாஸ்டிக் தான் அதிகமாக பண்ணி கொண்டு இருந்தாங்க ஸ்டன்ஸ் அப்படின்ற பேரில். அப்போது இப்போ நான் இதை பற்றி பல தடவை சொல்லியிருப்பேன். இப்போ சோசியல் மீடியாவில் பல பேர் பெரிய இடத்துல இருப்பவர்கள்லாம் பேசி கொண்டிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த ஷோ வந்து டான்ஸ் ஷோவா இல்லை ஸ்டன்ட் ஷோவா அப்படின்னு, சரிங்களா? ஸோ நான் ஆரம்பத்திலே சொன்னேன், ரவீனா அவர்களுக்கான அந்த கிரெடிட், உண்மையான வின்னர் யார் அப்படி என்பதை மக்கள் சண்டே கொடுப்பாங்க சொல்லுவாங்க அப்படின்னு. ஸோ இப்போ மக்கள் ரவீனா அண்ட் விக்னேஷோட பேரை சொல்கிறாங்க, the real winner இவங்க தான், சரிங்களா? ஸோ இன்றைக்கு வந்து அந்த எபிசோட் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம மீதியை வந்து பேசலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மணி மாஸ்டர் அவர்கள் 19 கோடியில ஓட்டில் வின் பண்ண அர்ச்சனா மேமோட ரசிகர்கள் சொல்றாங்க பிக் பாஸ் முடிஞ்சுதுன்னா தேட மாட்டாங்கப்பா அப்படின்னு. ஆனால் அங்கே ரன்னராக வந்தவர் வந்து போகாத கொலிச்சஸ் இல்லை, போகாத நாடுகள் இல்லை, ஏன் இங்கே ஒரு கடைக்கு சாப்பிட போனால் கூட அங்கே கூட்டம் வந்து அள்ளுது. ஆண்கள் முதல் பெண்கள் வரை, சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கொண்டாடுறாங்க. ஸோ அப்படி பார்க்க போனால் ஃபினாலேல என்னடா நடந்துச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சரி, அப்படி இருக்கக்குள்ள மணி மாஸ்டர் அவர்கள் talk of the town. So big பாஸ்லேருந்து இப்போ வரைக்கும் ட்ரெண்டிங்கில் இருப்பது அவர் மட்டும்தான். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவர் நேற்று வந்து ஒரு காலேஜுக்கு போயிருக்காரு. அங்கே அவரை காண வந்த மாணவர்கள், மாணவிகள், அங்கே வேலை செய்பவர்கள், ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் எல்லாம் அவரை வந்து மதித்த விதம், அவருக்கு அந்த செல்ஃபி எடுக்க, அவரோட பேச, ஆட்டோகிராஃப் வாங்க, அந்த வீடியோ பாருங்க தெரியும். ஸோ ரியல் வின்னர் யார் அப்படி என்பதை காலமே காமிச்சு கொண்டிருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் மணி மாஸ்டர் அவர்கள் அவங்களுடைய ரசிகர்களுக்கு அவங்களுக்கு கொடுத்த அந்த ரெஸ்பெக்ட் இருக்கு பாருங்க, சபாஷ், சரிங்களா? இதுதான்டா உண்மையான வெற்றி, பிக் சலூட். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீஃப் பாத் அவர்கள் குக்கு வித் கோமாளி சீசன் 5ல அவர் இல்லை அப்படின்னோடனே பல பேர் வந்து அவர் இல்லாமல் இந்த ஷோ பார்க்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லி கொண்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக என்ன நடந்துச்சு இவங்களுக்கு இடையில அப்படின்ற மாதிரி ஒரு டோக்கன் போய் கொண்டு இருந்துச்சு. ஸோ இதை பற்றி மக்கள் வந்து பேசி கொண்டிருந்தாங்க. எப்படி பிரதீப் அண்ணா அவர்கள் Bigg Boss 7 தமிழ்ல வெளியில போனதுக்கு அப்புறம் ஒரு மக்களோட குரல், அதையும் இதையும் கம்பேர் பண்ண முடியாது, ஏன்னா அது பெருசு. பட் இது வந்து ஒரு அது பிரதீப் அண்ணா அவர்களுக்காக மக்கள் கொடுத்தது ஒரு 100%னா இது வந்து ஒரு 20 ஒரு 15% வந்து இருக்கும், சரிங்களா? பல மக்கள் சொன்னது என்ன அப்படின்னா, நீங்க இல்லாம நாங்க பார்க்க மாட்டோம், உங்களுக்கு அநியாயம் நடந்துச்சு அப்படின்னா. அதுவும் நேத்துல வந்து மிஸ்டர் பாத் அவர்களுடைய பேரை ஒருக்கா கூட யாருமே சொல்லலை, சரிங்களா? அதனால பாத் சார் அவர்களுடைய ரசிகர்களுக்கு வந்து இன்னும் அது ஒரு கவலையா போச்சு. அப்ப அதை பத்தி அதிகமாக பேசி கொண்டிருந்தாங்க. அப்ப இன்று அதுக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்கிற விதமா மிஸ்டர் பாத் அவர்கள், சீஃப் பாத் அவர்கள் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கார்கள். உங்களுடைய அன்புக்கு நன்றி, எல்லாமே பார்த்தேன். கூடிய சீக்கிரம் இன்னொரு சேனல்ல இன்னொரு டிவியில் ஒரு ஷோ ஒன்று வரப்போகுது, அதை வந்து நீங்க பாருங்க அப்படின்னு. ஆக்சுவலாக அந்த ஷோ வந்து இன்னும் ஆரம்பிக்கல, அதோட ப்ரொமோ டீசர் அதுகள் வந்து இப்போ அந்த டிவியில் நடக்கக்குள்ள அப்பப்போ ப்ரொமோக்கள் வந்து போடுவாங்க அப்படின்றத அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் போட்ட வீடியோக்குள்ளேயே பல பேர் வந்து உங்களை மிஸ் பண்ணுறோம், நீங்கள் எல்லாமே இதை வந்து பார்க்க முடியலை, உங்களுக்கு நடந்தது அநியாயம், உங்களோட பேரை கூட சொல்லலை அப்படின்னு சொல்லிக்கல எல்லாத்துக்கும் அவர் மோஸ்ட்லி ரிப்ளை பண்ணியிருக்காரு. அதில் ஹைலைட் என்ன அப்படின்னா, உண்மையை ஒரு நாள் வெல்லும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சரிங்களா? ஸோ ஓகே, இது ஒரு பக்கம் போகுது. அடுத்தது வந்து குக்கு வித் கோமாளி சீசன் 5 நேற்று எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னா, கண்டிப்பாக எனக்கு ரொம்ப பிடிச்சிது. ஒரு நல்லா இருந்துச்சு, ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு. முக்கியமாக பிரியங்கா அவர்கள் வந்திருக்கிறபடியாலே பல மக்கள் அதை பார்க்குறாங்க. ஸோ ஒரு பக்கம் பார்த்தவர்கள் இல்லை அப்படின்னாலும் பிரியங்கா வந்து it's one woman army. சரிங்களா? அவங்க இருக்கிற இடம் கலகலப்பாக இருக்கும். ஸோ குக்கு வித் கோமாளிக்கு ஒரு பெஸ்ட் கண்டஸ்டன் அவங்க. அதே நேரத்தில் சுஜிதா அவர்கள் வர்சஸ் பிரியங்கா, அதுதான் வந்து இப்போ டோக்கு winner and runner, runner and winner. So அப்படி இருக்கக்குள்ள நம்ம ஆல்ரெடியே சொன்னது போல் சுஜிதா அவர்கள் தான் இந்த ஃபர்ஸ்ட் ரவுண்டில் வின் பண்ணியிருக்காங்க, சீஃப் ஆஃப் the week அப்படின்ற மாதிரி. அப்புறம் புகழ் அவர்கள், அப்புறம் வந்த எல்லாருமே வந்து நமக்கு வந்து அந்த ஒரு குக்கு வித் கோமாளி அப்படின்னாலே ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருக்கும், ஒரு ஃபன் ஒன்று இருக்கும், ஒரு குட் வைப்ஸ் ஒன்று இருக்கும், பாசிட்டிவ் வைப்ஸ் ஒன்று இருக்கும். நம்ம ரிலாக்ஸாக நம்ம வந்து ஒரு சாப்பிட்டுக்கிட்டு இந்த ஷோ வந்து 9:30க்கு டிவியில் பார்ப்போம் இல்லை, இல்லை அதற்கு முதல் ஹாட்ஸ்டாரில் வந்து பார்ப்போம் இல்லை, அந்த ஃபீல் வந்து மிஸ் ஆகுதா அப்படின்னா சத்தியமாக எனக்கு மிஸ் ஆகலை. சொல்லப்போனால் இதற்கு முதல் வந்த சீசனை விட இது வந்து இன்னும் நல்லா இருக்கு, எதிர்பார்ப்பு கூடி இருக்கு. சில பல விடயங்கள் வந்து புதுசாக மாற்றிருக்காங்க. அந்த முட்டையை உடைக்கிறதா இருக்கட்டும், ஒரு கண்டஸ்டனோட என்ட்ரியாக இருக்கட்டும், அண்ட் முக்கியமாக புகழ் அவர்களுடைய அந்த ரியாக்ஷனாக இருக்கட்டும், குரேசி ராமர் அவங்களுடைய ரியாக்ஷனாக இருக்கட்டும், ராமர் அவர்களுடைய அந்த காமெடியாக தான் இருக்கட்டும், அண்ட் எல்லாமே வந்து ஒரு புதுசாக இருக்குது. அந்த என்டர்டெயின்மெண்ட் குறையல, அதிகரிச்சிருக்கு அப்படி என்பதான் என்னுடைய பார்வை. ஓவரால் வந்து ஃபர்ஸ்ட் வீக்கெண்ட் எபிசோட் வந்து சூப்பராக இருந்துச்சு. இதற்கு முதல் வந்த சீசன் எல்லாத்தையும் விட நல்லா இருந்துச்சு அப்படி என்பதான் என்னுடைய பார்வை. சரிங்களா? ஸோ நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை தவறாமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பார்க்கின்ற இதயங்களுக்கு நன்றி.